வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். மீண்டும் ஒரு Vijay tv காதல் ஜோடி தங்களோட காதலை அறிவிச்சிருக்காங்க. அவங்க யார் என்னென்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அழகு, தமிழும் சரஸ்வதியும், கனா காணும் காலங்கள் போன்ற சீரியல்களை நடித்தது மூலமா ரொம்பவும் பிரபலமானவங்க தான் sangeetha அவங்க. இதுக்கு முன்னாடி இவங்க விஜேவாகவும் இருந்திருக்காங்க. சீரியல் நடிகை sangeetha அவங்க கனா காணும் காலங்கள் சீரியலில் மலர் கதாபாத்திரத்தில் ரொம்பவும் சூப்பராக நடிச்சிருப்பாங்க. அதே சீரியலில் கலை கதாபாத்திரத்தில் நடித்தவர் தான் aravind அவர்கள். இவங்க இருவரும் தான் காதலிக்கிற நியூஸை இப்போது அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. sangeetha aravind ஜோடி இப்போ என்ன பதிவிட்டிருக்காங்கன்னா, நாங்கள் இருவரும் காதலிக்கிறோம், கூடிய விரைவில் திருமணம், கெட்டிங் மேரிட்னு சொல்லி பதிவிட்டிருக்காங்க sangeetha aravind ஜோடி. இப்போது பலருமே sangeetha aravind ஜோடிக்கு தங்களோட வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. tamil news சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். விஜய் டிவியில் வரப்போகிற ஐயனார் துணைன்ற சீரியல்லையும் இப்போது sangeetha அவங்க ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்கிறாங்க. sangeetha அவங்களுக்கு மேலும் பல வெற்றிகள் பெறவும் tamil news சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். sangeetha aravind ஜோடிக்கு எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க.